தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 16/7/2023 ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இரவு 3:56 வரை, பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, கோலம் போடுகின்ற கலை. பெண்கள் வீட்டுக்கு வெளியில் கோலம் போடுவாங்க. இன்றைக்கு கிராமப்புறங்களில் பார்த்தோம் அப்படின்னா அதிகாலையில் எல்லார் வீடுகள்லையும் ஒரு சாணம் தெளிச்சோ அல்லது தண்ணி தெளிச்சோ கோலம் போடுவாங்க. முற்காலத்துல எல்லாம் சாணம் தெளித்து கோலம் போடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா, அது ஒரு கிருமி நாசினி. அங்கே வெளியிலேருந்து வர்றவங்களுடைய காலில் அவங்க உடம்புல இருக்கிற கிருமிகளை எல்லாம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பசுவினுடைய சாணத்திற்கு உண்டு. ஆனால் இப்போ ரொம்ப இடத்துல சாணங்கள் போடுறது இல்லை, அது கிடைக்கல அப்படின்ட்டு தண்ணியை தெளித்து கோலம் போடுறாங்க. மார்கழி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊர்லேயும் எல்லா வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திருச்சு அந்த ஓசோன் காற்றுப்படலம் இருக்கிற போது உடம்புல அந்த காற்றுப்படுகிற விதத்தில் பெண்களெல்லாம் கோலம் போடுவார்கள். அப்படி கோலம் போடுவதிலே கூட ஒரு ரகசியம் இருக்குது. என்ன அப்படின்னா, அதிகாலையில் நம்ம எழுந்திருச்சு 5 மணிக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு வந்து நம்ம உட்கார்ந்து கோலம் போடுற போது இந்த உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்குது ஒன்று. ரெண்டாவது, நிமிர்ந்து நெளிந்து குனிந்து வளைந்து கோலம் போடுறோம். அப்படி கோலம் போடுகிறதுனால உடல் ஒரு யோகாபியாசம் மாதிரி வந்துடுது. விரலில் பெருவிரலும் அதற்கடுத்த சுற்று விரலையும் சேர்த்து வைத்து கோலப்பொடியை எடுத்து அப்படி கோலம் போடுவதன் மூலமாக அது ஒரு விதமான முத்திரை. அது ரெண்டும் சேர்வதனாலே நம்முடைய மூளைக்கு நல்ல பலம் கிடைக்குதான், நல்ல சிந்தனை உருவாகுது அப்படிங்கிறாங்க. அப்படி கோலம் போடுற போது ஒரு காலத்துல எல்லாம் இந்த கல்லுமா பொடின்னு இருக்குது, அதை எடுத்து போடுவாங்க. அதை எந்த ஜீவராசிகளும் சாப்பிடாது. ஆனால் நம்ம அரிசி மாவில் தான் கோலம் போடணும். வீட்டில் கோலம் போட்டோம் அப்படின்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கமெல்லாம் செட்டிநாட்டு பகுதியில் பல வீடுகளில் அரிசி மா கோலம் போட்டிருப்பாங்க. அந்த அரிசி மாவை சின்னமாக இருக்கக்கூடிய சிற்றுயிர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எறும்புகள், ஈக்கள், அதே மாதிரி குருவிகள், சின்ன சின்ன சீவராசிகள் எல்லாம் அதை சாப்பிடும். அப்படி எறும்பெல்லாம் சாப்பிடுச்சுன்னா அன்னதானம் போட்ட பலன் நமக்கு கிடைக்குமா? நம்ம ஒரு பெரிய அளவில் 10,000 20,000 செலவழிச்செல்லாம் அன்னதானம் போட முடிஞ்சவங்க போடலாம். போட முடியாதவங்க மீனுக்கு பொறி போடலாம். ஒரு கோயிலுக்கு போனால் அங்கே உள்ள மீனுக்கு பொறி போட்டோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான மீன் சாப்பிட்டா 1000 பேரை திருப்திப்படுத்துகிற புண்ணியம் கிடைக்கும். அது மாதிரி லட்சக்கணக்கான எறும்புகள் ஊந்து வருகிற பொழுது அந்த கோலப்பொடியை சாப்பிடுது. அரிசிமா கோலம் போட்டோம் அப்படின்னா அரிசியை சாப்பிடுகின்ற பொழுது அதனுடைய வயிறு நிரம்புகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையும் வளமாக இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி எறும்பு, குருவி, கோழி மற்ற சக சீவராசிகளும் அதை சாப்பிடுது. திருமணத்துல எல்லாம் செட்டிநாட்டு பகுதியில் நடுவீட்டு கோலம்னு போடுவாங்க. அந்த கோலம் போட்டு தான் எந்த காரியத்தையும் தொடங்குவாங்க. புள்ளி கோலம் வைப்பார்கள். காரணம் புள்ளி பெருகணும் அப்படின்னு சொல்லி புள்ளி கோலம் வைப்பாங்க. சமீபத்தில் நான் மதுரையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். வீடெங்கிலும் ஏதோ ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடந்திருக்க போருக்கு சமீபத்தில் கோலம் போடுறதுக்கு பதிலாக ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருந்தாங்க. ஸ்டிக்கர் கோலம். அந்த ஸ்டிக்கரில் தெய்வ படங்கள் எல்லாம் இருக்குது. நம்ம போகிற போது நம்ம கால் அதில் மிதிபடுது. தெய்வங்களுடைய அந்த படத்துக்கு மேலே நம்ம காலை மிதிக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த கோலத்தையும் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் போட்டுட்டு அதை அழிச்சிட்டு திரும்ப தேவைப்படுற போது போடணும். வெளியில், வீட்டுக்கு வெளியில் எப்போவுமே போடணும். அது மாதிரி ஒரு கோடால் போடக்கூடிய கோலம் நல்ல கோலமாக. சில துக்க சம்பவம் நடக்கிற வீடுகளில் பார்த்தீங்கன்னா 2 கோடு போடக்கூடிய இது இருக்கும். அதே நேரத்தில் என்றைக்கு கோலம் போடக்கூடாதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் ஒரு துக்க சம்பவம் முடிஞ்சு திதி நடக்குதுன்னு வச்சுங்க. அப்படி திதி காலங்களில் இப்போ அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்குற போது வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட மாட்டாங்க. காரணம், கோலம் இருந்தால் அந்த முன்னோர்களுடைய ஆத்மா வந்து அந்த திதியை பெற்றுக்கொள்ளாதான். அதனாலே அன்று மட்டும் போடக்கூடாது. மற்ற நாளில் 365 நாட்களும் நம்ம வந்து கோலம் போடலாம். வாழ்க்கையில் வந்து இலக்குமியை வரவேற்கின்ற ஆற்றல் இந்த கோலத்துக்கு உண்டா. ஆகையினாலே தான் வெள்ளிக்கிழமை கூட இலக்குமியே வருக வருகன்னு சில வீட்டில் எழுதியிருக்காங்க. இப்படி கோலத்திலே கூட மிகப்பெரிய கலை, இது ஒரு தத்துவம் இருக்கிறது என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பூசல்கள் மாறி புதுமை படைக்கின்ற நாள் இந்த நாள். ஆசை மிக்கவர்கள் அருகில் இருக்க உங்களுடைய வாழ்க்கை தேவைகளெல்லாம் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். குடும்ப உறவு பலப்படப் போகின்றது. புகழ் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புண்ணிய காரியங்களுக்கும் நீங்கள் செலவிடுவீர்கள். அதே நேரத்தில் வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். குருபலம் நன்றாக இருப்பதால் இன்று கவலைப்பட வேண்டியது இல்லை. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தேக்க நிலை மாறி ஆக்க நிலை கூடுகின்ற நாள். தெய்வீக பற்று உங்களுக்கு மேலோங்கும். விரயங்கள் கொஞ்சம் இருந்தாலும் கூட புண்ணிய காரியத்திற்காக நீங்கள் செலவழிப்பீர்கள். படிப்படியாக வந்த முன்னேற்றத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அபிவிருத்தி, தொழிலிலே அபிவிருத்தி, உத்தியோகத்தில் அபிவிருத்தி என்ற நிலை உருவாகப் போகின்றது. புது மாற்று மருத்துவத்தின் மூலமாக உடல்நலமும் சீராகும். இந்த நாள் நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, சந்திரபலம் நன்றாக உங்களுக்கு இருப்பதால் சிந்தித்த காரியங்கள் ஜெயமாகும். தனவரவு தாராளமாக வந்து சேரும். தன்னம்பிக்கையே உங்களுக்கு தக்க பலம் கொடுக்கும். அதே நேரத்தில் சூரிய பலமும் நன்றாக இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். எதிரிகளின் தொல்லைகள் கொஞ்சம் குறையும். இடமாற்றங்கள் பற்றி சிந்திக்கின்ற நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனி வலிமை இழந்திருக்கும் என்று உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் வரலாம். விரயங்களும் வரலாம். முன்கோபத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. அப்பொழுதுதான் முன்னேற்றம் உங்களுக்கு வரும். மூத்தவர்களின் ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கப் போகின்றது. கடல் தாண்டி வருகின்ற செய்தி உங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்புகளை உருவாக்கலாம். அதே நேரத்தில் குரு பத்திலே இருப்பதால் பதவி மாற்றங்கள் உண்டு. இந்த இடத்தில் இருப்போமா வேறு இடம் செல்வோமா என்ற சிந்தனை அதிகரிக்கின்ற இந்த நாள். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் விடுமுறை நாளிலும் உங்களுக்கு வேலைப்பளு கூடும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருக்கிறது. ராசியிலேயே செவ்வாய். அரசியல்வாதிகளால் ஆதாயம் உண்டு. அதிக தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை இருப்பதால் கல்யாண கனவுகள் நனவாகலாம். கடமையில் இருந்த தொய்வு அகலும். நேற்று நடைபெறாத சில காரியம் இன்று நடைபெறலாம்.
கன்னிராசி நேயர்களே, அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதனாலே கொஞ்சம் விட்டுக் கொடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு வேண்டும். அந்த மனப்பான்மை இருந்தால்தான் இன்றைய தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். பயணங்களை கூட நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. வாகன பழுதுகள் ஏற்படலாம், அதனால் வாட்டங்கள் உண்டு. செலவுகள் கூடுகிறதே என்று கவலைப்படுவீர்கள். திட்டமிட்டு செயல்பட இயலாத நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கேது பலம் கூடியிருப்பதனாலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அருகில் இருக்கும் புகழ்மிக்க ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வருவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். கோரிக்கைகள் நிறைவேற கோவிலுக்கு செல்ல வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகள் நலனிலும் அக்கறை காட்டுங்கள். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் பெரிய வசதி மிக்கவர்களையோ அல்லது பெரிய மனிதர்களையோ நீங்கள் பகைத்துக் கொள்ளக்கூடாது. எதை நீங்கள் செய்தாலும் திட்டமிட்டு செய்ய இயலாமல் போகலாம். திடீர் திடீர்னு உங்களுக்கு மனக்குழப்பங்கள் வரலாம். எனவே ஆலோசனை சொல்ல அருகில் இருக்கும் பெரியவர்களிடம் நீங்கள் கருத்துக்களை கேட்டுக்கொள்ளலாம். அல்லது ஆன்மீகவாதிகளுடைய அறிவுரைகள் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள அமைதியாக செயல்படுவதே நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மூன்றிலே சனி இருக்கின்றார். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது சில சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். என்ன இருந்தாலும் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புது முயற்சிகளும் செய்வீர்கள். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படும் நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுடைய எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேறுமா என்பது சந்தேகம்தான். இன்று நீங்கள் எதையும் எளிதில் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். நண்பர்கள் கூட உங்களுக்கு பகையாக மாறலாம். பொறுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். நிதானத்தை கடைபிடித்தால் தான் நிம்மதியை கைக்கொள்ள முடியும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மச்சனியின் ஆதிக்கம். சனியை செவ்வாய் பார்க்கின்றார். சனி செவ்வாய் பார்வை அவ்வளவு நல்லதல்ல என்று நான் தினத்தந்தியிலே அடிக்கடி குறிப்பிடுவது உண்டு. பொதுவாக இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடான கிரகங்களின் பார்வை இருப்பதால் எதையும் நீங்கள் நிதானித்து செய்ய இயலாது. ஒரு காரியத்தை செய்ய தொடங்கி விடுவீர்கள், ஆனால் பாதியிலேயே விட்டு விடுவீர்கள். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் இந்த நாளில் மனக்குழப்பத்திலிருந்து விடுபட இன்று ஞாயிறு என்பதால் சிவாலயம் சென்று சிவனையும் உமையவளையும் வழிபடுவது நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு நலமுடன் வாழ நண்பர்கள் கை கொடுத்து உதவும் நாள். நல்ல காரியம் இல்லத்தில் நடைபெறும். நாடு மாற்ற சிந்தனைகளும் வீடு மாற்ற சிந்தனைகளும் மேலோங்கலாம். இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் உண்டு. பாக்கியில் கூட உங்களுக்கு வசூலாகி பரவசப்படுத்தும். செல்வ நிலை சிறப்பாக இருந்தாலும் கூட மன நிம்மதி ஓரளவே இருக்கும். நிம்மதிக்கு நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவார். அந்த அடிப்படையில் இன்று மாலை நேரம் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சி அகலும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.